இருபது வருஷமாக ஏரியாவுக்கு டெவலப்மெண்ட் பண்ணாதவங்க இந்த அஞ்சு வருஷம் செஞ்சு டெவலப்மெண்ட் பண்ணுறாங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எலெக்ஷன் வந்தது, அதுக்கப்புறம் கொரோனா வந்து சொல்லி எலெக்ஷன் தள்ளி போட்டாங்க. பத்து வருஷம் அவங்கள்ட்ட இருந்து பத்து வருஷம் இந்த பத்து வருஷத்தில் சரி பதினஞ்சு வருஷம் செய்யாது, இந்த பத்து வருஷத்தில் செய்யவே இல்லை. இப்போ இப்போ நம்ம ஜெயிக்க வச்சு இப்போ ரெண்டாவது அவங்கள நம்ம செய்வாங்கன்னு என்ன நம்பிக்கை இருக்குது? ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க Congress க்கு, எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. நாங்கள் வந்து கன்ஃபார்மாக இந்த ஏரியாவுக்கு என்ன டெவலப்மெண்ட் பண்ண முடியுமோ, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணுவோம். ஒரு ஓட்டு எனக்கு போடு, ஒரு ஓட்டு அவங்களுக்கு போடு, அதை மட்டும் நம்பாதீங்க. அது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். மூணு பட்டுன்னு மூணு மஷின் இருக்கும், மூணுக்கு மூணு பட்டுன்னு நம்மள்தான் இருக்கணும், மூணு கை சின்னமாக இருக்கணும், மூணு கை சின்னத்துக்கு பட்டன் நமக்கு மூணு மூணு பெட்டி இருக்கும். நான் பன்னெண்டாம் நம்பர் வார்டாக இருக்கட்டும், பதிமூணாம் நம்பர் வார்டாக இருக்கட்டும், பதிமூணாம் நம்பரில் வார்டில் முத்து இருக்கார், ப பங்கஜ் இருக்காங்க, பங்கஜ் மணி இருக்காங்க, தாதா மணி இருக்காங்க. தாதா மணின்றது வந்து காமன், அவங்க வந்து மேயருக்கு நிற்கிறாங்க, மற்ற பிரசிடென்ட் அவங்க அதுக்கு நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு காமனாக போடணும். பன்னெண்டாம் நம்பர் வார்டில் தனலட்சுமி இருக்காங்க, மணிஷ் மாத்திரை இருக்காங்க. மூ இங்காண்டி ரெண்டு ஓட்டு நீங்கள் ரெண்டு பட்டனை கரெக்டாக இருக்கணும். ஏ ஏ மஷினில் வந்து பங்கஜ் இது மணிஷ் மாத்திரை இருக்காது, பி மஷினில் வந்து தனலட்சுமி இருப்பாங்க. அதேமாரி அங்கேயும் ஏ மஷினில் வந்து ப ப பங்கஜ் பங்கஜ் இருப்பாங்க, பங்கஜ் மனைவி இருக்காங்க. பி மஷினில் வந்து MuthuPerumal இருக்காங்க. அப்படியே நம்ம வந்து நம்ம எல்லாம் ஒரே சொந்தம் பந்தம், எப்படி போனாலும் மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு எதனாச்சும் ஒரு வழியில் உரு உறவு உருவாகும் நம்மளுக்கு. அவங்களாம் வந்து நம்மளுக்கு கூட உறவு இல்லை, அவங்களாம் அதர் அதர் தான், நம்ம உறவு உறவு தான். இன்றைக்கி அடிச்சுக்கிட்டாலும் நம்மளை நாளைக்கு கூட்டிக்குவோம், ஒரு சாவாச்சு கூட்டிக்குவோம், கல்யாணம் ஆச்சு கூட்டிக்குவோம், நாளைக்கு பர்த்டேனா கூட்டிக்குவோம், நல்லது கெட்டது நம்ம கூட்டிக்குவோம். யார் கூடாமல் இந்த ஏரியாவில் கூடாமல் நான் விரோதியாக அந்த காலத்துலேருந்து இருக்கிறேன்னு யாராச்சும் இருக்காங்களா? யாருமே இருக்க முடியாது. நம்ம எல்லாம் சொந்தம் பந்தம் பார்த்து யோசிங்க மக்களே, யோசித்து முடிவு பண்ணி ஓட்டு போடுங்க. இந்த இந்த ஒரு சான்ஸ் நம்ம விட்டுட்டுனா நம்மளுக்கு இதுக்கப்புறம் சான்ஸ் கிடைக்காது, போயிடுவோம் கட்டால. நம்ம முடிஞ்சிருச்சு, நம்ம நம்ம தமிழ்காரன் கேரியரே முடிஞ்சிடும், தமிழ்காரன் கேரியரே முடிஞ்சிடும். ஒரே ஒரு சான்ஸ், நம்ம தமிழ் ஏரியா இவ்வளோ பெரிய பஸ் இருக்கும், நம்ம இவ்வளோ பெரிய ஏரியா, இவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்கும். இப்போ பன்னெண்டாம் நம்பர் வார்டிலே நம்ம ரெண்டாயிரத்தி சில்லற ஓட்டு வெறும் தமிழ்கார ஓட்டு வச்சுருக்கோம். அப்போ நம்மளால் ஒரு நகர் சோக்கு தேர்ந்தெடுக்க முடியல, அப்போ நம்மளால அடி முட்டாள் யாருமே இல்லை. மக்களே முடிவு பண்ணுங்கள், சிந்திங்க. அஞ்சு நிமிஷம் உட்காந்து சிந்திச்சாயே இது போதுமானது. அப்போ ஜாதா நேரமே வேணால், ஒரு அஞ்சு நிமிஷம் சிந்திங்க. நம்ம ஒரு நகர் சோக்கு வரணும், நம்மளுக்கு கரெக்டாக முடிவு எடுத்து Congress ஓட்டு போடுங்க. இந்த வாட்டி வெற்றி வெற்றி வாய்ப்பு நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அந்த வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தி இன்னும் அதிகப்படுத்தி அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் நம்ம வந்து ஜெயிக்கணும். தமிழ்காரன்ற ஒரு கெத்தை காட்டணும். இங்கே நீங்கள் முடிவு பண்ணுங்கள், முடிவு பண்ணி சிந்திச்சு முடிவு எடுங்க, Congress ஓட்டு போடுங்க. வர ரெண்டாம் தேதி மறந்துடாதீங்க. இப்போ எங்கேயும் வேலையை விட்டுன்னு போயிடாதீங்க. ரெண்டாம் தேதி ஒரு நாள் சுட்டி அடிக்கிறதுல ஒன்றும் ஆடாது. ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் கூட வேலைக்கு போகலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், ரெண்டாம் தேதி மறந்துடாதீங்க. டிசம்பர் ரெண்டுக்கு எலெக்ஷனு. அன்றைக்கி எல்லாம் வந்து கட்டாயமாக அவங்களோட ஜ அவங்களோட உரிமையை வந்து அங்கே செலுத்திட்டு போடுங்க.